உங்க வாழ்க்கையில தோல்விதான் மிஞ்சுதா? உங்க வாழ்க்கையில தோல்வியை கண்டு துவந்து போறீங்களா? உங்க வாழ்க்கையில ஒரு படி கூட முன்னாடி உங்களால போக முடியல அப்படின்னு உங்களுடைய பொழுதும் உலக மக்களால் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அருமையான கதாபாத்திரம். அந்த கதாபாத்திர நாயகனுக்கு வழங்கப்பட்டதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக காமிக் படத்திலே நடித்த ஒரு நடிகனுக்கு அந்த பரிசு வழங்கப்படுகிறது. அந்த பரிசு வழங்கப்படும் பொழுது அவர் அன்று உயிரோடு இல்லை. யார் அந்த நடிகர்? யார் இந்த சிறப்புக்கெல்லாம் உரித்தான ஒரு மாமனிதர்? இதனுடைய வாழ்க்கையை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா, அவருடைய சிறுபராயத்திலே 10 வயதாக இருக்கும் பொழுது தாய்க்கும் தன்னுடைய தந்தைக்கும் மிகப்பெரிய விவாதங்களும் சண்டைகளும் ஏற்பட்டு இருக்கு. இப்படி சண்டையாவே போகிறவருடைய வாழ்க்கை ஒரு கட்டத்தில் இவருக்கு 13 வயதாக இருக்கிறப்போ டிவோர்ஸ்ல போய் முடிஞ்சிருது. வாழ்க்கைக்காக ஹீத் லெஜர் தாயிடமும் தந்தையிடமும் அலைக்கழிக்கப்படுறாரு. ஒரு சில மாதங்கள் தாயிட்ட இருந்தா இன்னொரு சில மாதங்கள் தந்தையிடம் இருக்கும். தந்தை கிட்ட ஒரு சில மாதங்கள் இருந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கல்விதான் ஒரே தீர்வு என்று எண்ணிய ஹீத் லெஜர் மிகவும் சிறப்பாக படிப்பதற்கு ஆரம்பிக்கிறார். ஆனா காலப்போக்கில் இது நீடிக்கல. அவருடைய தந்தை கிட்ட இருக்கும்போது அதிகளவான குடிப்பழக்கம் காரணமாக அவருடைய தந்தைகிட்ட இருக்க முடியல, தாய்கிட்டையும் இருக்க முடியல. அப்ப கல்வியை ஒழுங்கான முறையில அவரால் பின்தொடர முடியல. ஆகவே அவர் கல்வியை கைவிட்டுட்டு நடிப்பு அப்படிங்கிற ஒரு துறையை தன்னுடைய மனதில் ஏற்றுக்கொண்டு அமெரிக்காவுக்கு புறப்படுறாரு. அங்க அவருடைய அக்காவை பார்க்கிறாரு. அவங்க அக்கா வந்து ஒரு சில நடிப்பு துறை சார்ந்த விடயங்கள் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து ஒரு சில நடிப்புகளை கற்றுக்கொண்டு தன்னுடைய திரைமுக தேர்வுக்காக பல திரைப்பட வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார் ஹீத் லெஜர். வெறுமனே கதவுகள் திறக்கப்படவில்லை ஹீத் லெஜருடைய வாழ்க்கையில. ஹீத் லெஜருக்கு அன்று வழங்கப்பட்ட வாய்ப்புகள் மிக மிக அரிது. எளிதான சில வாய்ப்புகளிலே நடிக்கிறார். இப்படி அவருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு சில பட வாய்ப்புகள் அமையுது. அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில நடிப்புகளை பிழை விட்டு பிழை விட்டு கத்துக்கிறார். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுக்கக்கூடிய அந்த டார்க் நைட் திரைப்படத்துல புது முகங்களை அறிமுகப்படுத்துவதற்காக திரைமுக தேர்வுக்கு அவர் அழைப்பு விடுகிறார். மிக பிரம்மாண்டமான இரண்டு பேட்மேன், இன்னொன்று ஜோக்கர். இந்த கதாபாத்திரங்களுக்கான திரைமுக தேர்வுகள் அங்கு ஒழுங்கமைக்கப்படுகிறது. இந்த ஒழுங்கமைப்புக்காக ஹீத் லெஜரும் ஆயத்தத்தோடு அங்க போறாரு. பேட்மேன் கதாபாத்திரத்துல திரைமுகம் முடியுது, வீட்டுக்கு போகிறாரு. சரி, கிறிஸ்டோபர் நோலன் கால் பண்ணி சொல்றேன்னு சொல்லிடுறாரு. சில மாதங்கள் ஓடுது. தன்னுடைய வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கல. அதனால கால் பண்ணி கேட்க போறாரு ஹீத் லெஜருக்கு. கால் பண்ணி நிறைய ஆய்வுகள் செஞ்சு தன்னுடைய டைரியில குடிச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறார். நிறைய ஜோக்கர் கதாநாயகனை நீங்க பார்க்கும்போது அவருடைய முகத்திலே கிழிக்கப்பட்டதான ஒரு சிரிப்பு இருக்கும். அது கூட ஹீத் லெஜர் தானாகவே முன் வந்து ஒரு அடையாளப்படுத்தி கொண்ட ஒரு முக அலங்காரமா இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரை அரைகிற மாதிரி காட்சிகள் வந்து படக்குழுவினரால் ஒழுங்கமைக்கப்படவே இல்லை. ஆனால் நீங்க ஒரு கைத்தட்டு பண்ணுவாரு பாருங்க, அந்த கைத்தட்டு அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா இருக்கும். அப்ப கிறிஸ்டோபர் நோலன் வந்து அந்த டேக்கை நிப்பாட்ட சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஆனா அவர் நிப்பாட்ட மாட்டாரு. அந்த காட்சி அந்த படத்திலையும் வரும்.
இந்த ஆனா அவரால் ஒழுங்கா நடிக்க முடியல. இப்படியான சூழ்நிலைகள்ல தான் ஒரு சந்தோஷமான நிகழ்வும் ஒரு துக்கமான நிகழ்வும் ஏற்படுது. இதுவரைக்கும் கோமிக் திரைப்படத்தில் நடிச்ச ஒரு கதாநாயகனுக்கு இதுவரையில் ஓஸ்கார் விருது வழங்கப்பட்டதே கிடையாது. முதல் முறையாக அந்த கோமிக் திரைப்படத்தில் நடித்ததற்காக த ஓஸ்கார் விருதை பெற்ற அந்த நடிகர் மாபெரும் நடிகன் ஹீத் லெஜர். அவருடைய வெற்றி பயன்களை தொடர்ந்து அந்த ஓஸ்கார் விருது அவர் கைகளுக்கு வர காத்திருந்தது. ஆனால் அதை வாங்குவதற்கு அன்று ஹீத் லெஜர் உயிரோடு கிடையாது. அந்த படத்துல த டார்க் நைட் திரைப்படத்துல ஒரு சைக்கோவா நடிக்கிறதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட அந்த பயிற்சி அவர் சிறப்பாக செஞ்சு முடிக்கணும். அப்படி அவர் செஞ்சு முடிச்சதால தான் அந்த படம் வந்து இன்று எத்தனையோ வருடங்களாகிவிட்டது. ஆனால் ஜோக்கர் என்றால் ஹீத் லெஜர், ஹீத் லெஜர் என்றால் டார்க் நைட் என்று தன்னுடைய முழு முத்திரையை அந்த திரைப்படத்திற்கு மருந்தாக்கி சென்றிருக்கிறார் ஹீத் லெஜர். இப்ப சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருக்கலாம், உங்க வாழ்க்கையில துன்பம் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், யாரும் உங்களுக்கு கை கொடுக்காம இருக்கலாம், உங்களுக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் கிடைக்காம இருக்கலாம். ஆனா நீங்க செய்யற வேலையை சரியா செஞ்சு அதுல ஒரு அடி முன்னெடுத்து வச்சா உங்களால வின் பண்ண முடியும். இந்த உலகம் மாபெரும் நடிகராக ஹீத் லெஜரை கொண்டாடுவது போல் உங்கள் துறையில் உங்களை எல்லாரும் கொண்டாடுவார்கள். முயற்சி செய்யுங்கள்.
Et dans le bruit, je cours et j'ai peur. Est-ce mon tour bien la douleur? Dans tout Paris, je m'abandonne et je m'envole, vole, vole. Nuit, je danse avec le vent, la pluie, un peu d'amour, un brin de miel. Et je danse, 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 danse. Et dans le bruit, je cours et j'ai peur. Est-ce mon tour bien la douleur? Dans tout Paris, je m'abandonne et je m'envole, vole, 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 vole. Que d'espérance.